வணக்கம். இன்று 2 தலைப்புகளில் கதைக்கலாம் இருக்கிறேன். மிக குறுகிய நேரத்தில் கதைக்கிறேன். எப்படி என்று சொன்னால், ஒரு விஷயத்தை, அதாவது குறிப்பாக ஒரு விடயத்தை அதில் உள்ள நன்மை, தீமை அந்த ரெண்டையும் வந்து அலசி ஆராய்ஞ்சு, இதில் நன்மை இருக்கா, இதில் தீமை இருக்கா, எவ்வளவு பிரயோசனம், எவ்வளவு பிரயோசனம் இல்லை என்ற அந்த ஆராய்ச்சி அறிவு நிறைய தமிழாக்களுக்கு இல்லையா அல்லது மனிதர்களுக்கு இல்லையா என்ற எனக்கு ஒரு அடிக்கடி சிந்தனை வாரது. எத்தனையோ விடயங்களில் வந்து ஒரு விஷயத்தை தீர விசாரித்து இதனுடைய நன்மை என்ன, தீமை என்ன என்று பிரித்து பார்த்து கதைக்கிற அந்த பாங்கு மனிதத்தில் ஏன் மனிதரிடம் வராமல் போகுது? இப்போ நான் இதில் கதைக்கிறேன்னு நான் சொல்ல இல்லை, கதைக்கிற ஆக்கள் நிறைய இருக்கணும், ஆராய்ஞ்சு நல்லது தீமையெல்லாம் கதைக்கிறது. ஆனால் கூடுதலான ஆக்கள் அப்படி இல்லாமல் இருக்குது நிறைய. அதே ஏன் அது என்று பார்க்குறேன். பெரிய பெரிய பேராசிரியர் சிந்தனையாளர்கள் கூட இந்த நான் இப்போ சொல்ல போகிற விஷயம், அதாவது நான் நேரடியாக வாரேனே, அதாவது இந்தியாவுக்கு பாலம் கட்டுறேன்னு சொல்லி 23 கிலோமீட்டர் தலைமன்னார்ல இருந்து ராமேஸ்வரம். ஸோ அதுக்கு வந்து ஒரு காலத்தில் இங்கே இலங்கையில் ஒரு 10 வருஷத்துக்கு முதல் ஜனாதிபதி ஒருவர் வந்து அந்த தேர்தல் விஞ்ஞாபனம் இருக்குத்தானே, 10 விஞ்ஞாபனம் என்றால் அது இதுண்டா அதில் இது ஒன்றை சேர்க்கிறார். அப்போ அதில் ஒன்றை சேர்த்தா மக்கள் வாக்களித்தா போல அந்த பாலம் கட்டுறதுக்குண்டு வராத அந்த 9க்கும் தான் அவை வாக்களிச்சிருப்பின. அதொண்டு ஒரு பக்கம். அதே நேரம் ஒரு இந்தியாவுக்கு பாலம் கட்டுறதுக்கு வரப்போகிற கோடான கோடி பணத்தை பற்றி ஏன் யோசிக்காமல் அது பாலம் கட்டுறேன்டா சரியான விஷயம் மாதிரி எல்லாரும் எடுத்த உடனே அதை நல்ல விஷயம்தானே, நாடு முன்னேறும். நாடு என்னண்டு முன்னேறும்? 2 ஏழு நாட்டுக்கு இடையில பாலம் கட்டுறதால எந்த உலகத்து நாடுகளில் போய் நீங்கள் கேட்டு பாருங்கள், ஐரோப்பா நாடுகளில் பொதுவாக இதுக்கு பாலம் தேவையா இல்லை கப்பல் போக்குவரத்து காணுமான்னு. கப்பல் போக்குவரத்து காணும். நாங்கள் படிக்கிற காலத்தில் வர்த்தக பிரிவுன்னு சொன்னால் அது அவைகளுக்கு தெரியும் நிச்சயமாக அந்த கப்பல் போக்குவரத்து தான் இலகுவானதுன்னு சொல்லி. அப்போ ஒரு பொருள் வந்தால் அப்புறம் மேலதிக பொருள் முழுக்க திடீரென கொண்டு வந்து சேர்க்க போகிறதில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரப்போகுது. எல்லா சாமானும் இருக்குமெண்டா மேலதிகமாண்டா முடியும். அப்போ அதில் இந்தியாவிலேருந்து எது இறக்குமதி செய்கிறோம், இங்கிருந்து ஏற்றுமதி செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா 2 ஏழு நாட்டுக்கும் வந்து ஏற்றுமதி இறக்குமதிக்கு பெரிய இதுகள் இருக்கா, பாலம் கட்டுற அளவுக்கு இருக்காதுன்னு சொல்ல வாரேன். முன்னேறதுக்கு ஒரு பங்கும் இல்லை. என்னண்டு இதை நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்க. இதில் சொல்ல போனால் விரிவாக கன நேரம் உதாரணங்கள் போட்டு சொல்ல வேண்டி வரும். இந்த வாழைக்குலையை கொண்டு கொடுத்து தேங்காய் கொண்டு போகிறீங்களா, இல்லை தேங்காயை கொடுத்துட்டு வாழைப்பழம் கொண்டு போகிறீங்களா? என்னத்தை நீங்கள் கப்பலை விட பெருசாக வரும். மற்றது இந்த வாகனம், அதாவது அதுக்கு நான் அந்த தொகை கோடான கோடியை நான் எப்படி அந்த அந்த 10 வருஷத்துக்கு முதல் எப்படி பார்த்தேனான்டா, வயல்வெளிகளுக்குள்ள வடக்கு கிழக்கில் உள்ள வயல்வெளி, இல்லை இலங்கை முழுவதும் உள்ள வயல்வெளிகளுக்குள்ள எத்தனையோ மதகுகள், பாலங்கள், அதாவது ஒரு உற்பத்தி விவசாய நாட்டில் விவசாய உற்பத்தி வாரதுக்கு அந்த ரெக்டர் போகிறதுக்கு, மாட்டு வண்டியில் போகிறதுக்கு, அப்படியான எல்லாத்துக்குமாக லேண்ட் மாஸ்டர் போகிறது, எல்லாத்துக்கும் லொரிகள் போகணும், நெல் மூட்டையை தோணும். அப்போ மதகுகள் பாலங்கள் வந்து விவசாய பிரதேசத்தில் தாராளம் முக்கியமாக கட்ட வேண்டி இருக்குது.
ஸோ அப்போ அந்த கோடியை இதுக்குள்ளே கொட்டுனா நாடு முன்னேறும். அப்போ அதை விட்டுட்டு அது என்னண்டு வரும்? அது சுனாமி, இன்னொரு சுனாமி வந்தால் சரிஞ்சு கொட்டுறது ஒரு விஷயம். அப்படி இல்லாட்டியும் ஒரு இந்த இந்த வாகனங்கள் ஐரோப்பா மாதிரி 2 வருஷத்துக்கு ஒருக்கா முழு செக்கப் செய்து கண்ட்ரோல் பண்ணி துஃப் அடித்து அதை வந்து எப்படி அந்த வாகனத்தை பாவிக்கிறது. அப்போ இங்கே ஆக்சிடென்ட் வர மாதிரி அங்கே ஆக்சிடென்ட் வந்தால் கதை சரி. அந்த பாலத்துக்குள்ளே எல்லாம் எல்லாம் பிளாக் ஆகி எல்லாம் பெரிய டிராஃபிக் ஆகி பெரிய பிரச்சனை ஆயிரும். மற்றது இந்த உடைஞ்சு கொட்டுறது என்ன வாழைக்குள்ளேயே மேலே ஏற்றி கொண்டு போவேன், லொரிக்கு மேலே எல்லாம் கொட்டி கொட்டி போகிறதா ஒன்றும் விளங்க இல்லை. அப்போ எனவே வந்து மிக பாதகமானது. நான் இதில் சொல்கிற இந்த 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 பாதகம் சாதகத்தை ஆராய்ஞ்சு பார்க்குற அறிவு பல பேருக்கு இல்லையா? அதே அது இல்லைன்றத அந்த ஆய்வைத்தான் நான் சொல்கிறேன். இது நீங்கள் கட்டுற கட்டிட்டு போங்க விடுங்கன்றது ஒரு பக்கம். ஆனால் இதில் எவ்வளோ தீமை இருக்குன்ற பக்கம்தான் கூட. கப்பல் போக்குவரத்து மிக இலகுவானது. பாலம் கட்டி பாலத்தால் போகிறது, யார் போகிறது, எங்கே போகிறது, என்னத்தை கொண்டு வர்றது, லொரியில் லொரி அப்படின்னா ஏற்றுமதி இறக்குமதிக்கு தான் அதை பாவிக்கணும். அந்த லொரிகள் ஆக்சிடென்ட் பட்டால் ஏற்றுமதி இறக்குமதிக்கு என்ன இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான பொருட்களை யோசிச்சு பாருங்கள். அங்கே இருக்கிற பொருள்லாம் இங்கே இருக்குது, இங்கே இருக்கிறதான் பொருள். இரும்பை கொண்டு வர போகிறோமா அல்லது என்னத்துக்கு அது அது கப்பலில் வராதோ? ஸோ இதுதான் அதில் நான் சொல்ல வேண்டி வந்தது. இதை வந்து நீங்கள் ஒரு யாருமே இதை பற்றி கதைக்க இல்லைன்னு சொல்ல வரேன். கதைக்க இல்லைன்னு சொன்னால் இது இந்த தீமையை கதைக்க இல்லை, இந்த தேவையற்ற உண்ட எல்லாம் சரி மாதிரி நம்புகிறோம். இப்படித்தான் அந்த ஒவ்வொரு விடயங்களும்ன்றதுக்காக தான் நான் இதை ஒரு உதாரணமாக எடுத்தேன். நான் இது மிக இப்படி ஒரு அதை நீங்கள் 23 கிலோமீட்டரையும் 10 மீட்டராக 20 மீட்டராக 50 மீட்டராக பிரித்து பாருங்கள், எத்தனை பாலம் கட்டலாம்ன்ட்டு. அதே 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 பெறுமதிக்கு 10 10 மீட்டர் பாலங்கள் இருக்குது, சின்ன சின்ன பாலங்கள், அதாவது மதகுன்னு சொல்லுவோம், வயல்வெளிகள். மற்றது 50 மீட்டர்னு சொன்னால் பெரிய பாலங்கள் இருக்குது இங்கே. நதிகள் கடக்கிறதுக்கான. இப்போ வவுனியா மாவட்டத்தில் இப்போ மல்வத்தோயா வருதுன்னு சொன்னால் செட்டிகுளத்துக்குள்ளால வார அந்த செட்டிகுளத்துக்கும் பறையநாளங்குளத்துக்கும் இடையால வரும். அந்த பாலத்துக்கு இடையில இங்கால அந்த அது போய் கட்டுக்கரை குளத்தில் விழும் வரைக்கும், கட்டுக்கரை குளத்துக்கு திருப்புறம் அல்ல அங்கால இப்போ சிலாபத்துற பக்கம் அந்த கடலில் விழுகுது. அந்த விழுகிற இடத்துக்கு இடையில எத்தனை பாலங்கள் வரும் அந்த விவசாய நிலங்களுக்கு. அது மாதிரி இங்கால கனாராயங்குள பக்கம் எல்லாம் நிறைய இருக்குது. அந்த ஒலுமடுவால போகிற நதிகள், முத்தையங்காட்டுக்கு போகிற நதி இருக்குது. அதுகளுக்கு இடையில எத்தனையோ பாலங்களுக்கு போட வேண்டி இருக்குது. அப்போ விவசாயம் முன்னேறும், விவசாய பொருளால் ஏற்றுமதி தான் வரும், எங்களுக்கு லாபம் வரும். இந்த பாலம் கட்டுறதுக்கு வீண் செலவுன்னு சொல்ல வரேன். ஆறாவது இல்லை இது செலவு இல்லை இது லாபம்ண்டா நீங்கள் கீழே கொமெண்டில் பதிங்க. ஸோ அடுத்தது அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், எந்த பேராசிரியர்களும் இப்போ அண்மையில் இப்போ ஒரு கிழமைக்குள்ள கூட எத்தனையோ இந்த செய்திகள், பேட்டிகள், கலந்துரையாடல்களில் பேராசிரியர் தொடக்கம் மற்றும் அறிஞர்கள், சிந்தனையாளர், ஆய்வாளர்கள் எல்லாம் கதைப்பினம் தானே. எல்லாரும் சிங்கப்பூர் சிங்கப்பூர்ன்னு சொல்லுவேன். எனக்கு அது விளங்குறதே இல்லை கனகாலமாக.
என்னத்துக்கு சிங்கப்பூர் உதாரணம்? ஏன் ஐரோப்பாவில் எத்தனை நாடுகள் நீதி, நியாயம், நேர்மை, சட்டம் எல்லாம் இருக்குது. இங்கே எங்கே குப்பை போடக்கூடாது எல்லாம் இருக்குது இங்கே. அதுகள் ஒரு பெரிய நாடு. அது சிங்கப்பூர் ஏன் சொல்கிறேன்னா சட்டத்துக்காக சொல்கிறீங்களா, அபிவிருத்தி அடைஞ்சு பெரிய வளர்ச்சியை சொல்ல வாரீங்களான்னு தெரியும். அப்படின்னா கம்பஹாவையும் கொழும்பையும் இணைச்சு, நீர்கொழும்பு 3 மாவட்டத்தையும் இணைச்சு ஒரு தனி நாடாக்கினோம்டா அதுவும் சிங்கப்பூர் மாதிரி வந்துடும். எல்லாம் இருக்கும் அங்கே வசதி. அப்போ அப்படி இல்லை, அது ஒரு மலை இருக்கணும், நதி இருக்கணும், விவசாய நிலம் இருக்கணும், ஒரு குறைஞ்சது 50,000 சதுர கிலோமீட்டராவது இருக்கும். சரி, ஒரு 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 30க்கு ஒரு 25 சதுர கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறது தான் ஒரு நாடுன்னு சொல்லலாம். இது ஒரு நகர சிங்கப்பூருன்ற தலைநகரத்தை பிரித்து அது ஒரு நாடாக்குனா சிங்கப்பூர் மாதிரி முன்னேறுறது, சிங்கப்பூர் மாதிரின்னு எல்லாரும் சொல்லுவினோம். அது வந்து ஒரு சின்ன மிக குட்டி நாடு. அதை வந்து நாங்கள் உதாரணமாக காட்டலாம். மலேசியாவை சொல்கிறோண்டா சொல்லலாம், சவுத் கொரியாவை சொல்லலாம், நார்த் கொரியாவை சொல்லலாம், பிலிப்பைன்ஸை சொல்லலாம், வியட்நாமை சொல்லலாம். அப்படித்தான் வரும். பெரிய ஓரளவு பெரிய நாடோட்ட தான் இப்போ இலங்கை வந்து ஒரு ஒரு அந்த நான் சொல்கிற நாடுன்றதுக்குள்ள வருது. மலை இருக்குது, நதி இருக்குது, வயல்வெளி இருக்குது, விவசாயம், கோழி பண்ணை, மாட்டுப்பண்ணை, ஆடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறோன்னு சொல்லி நாடு முழுவ தென்னந்தோப்புகள், தேயிலை, ரப்பர், தெங்குன்னு சொல்லி எல்லாம் பயிர் செய்கிற ஒரு நாடு. அங்கே என்ன சிங்கப்பூரில் என்ன பயிர் செய்யணும்? ஏற்றுமதி இறக்குமதி, அந்த அந்த வியாபாரம், அதுக்குள்ளே உள்ள சில கைத்தொழில்கள். அப்போ அதை ஏற்றுமதி செய்துட்டு இறக்குமதி செய்கிறது. அது ஒரு நாளை ஒரு மாதம் நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்யாமல் விட்டு பாருங்க, நாடே அழிஞ்சிரும், இருக்காது நாடு. அந்த நாட்டை எப்படி நீங்கள் உதாரணமாக காட்டுவீங்க? சிங்கப்பூர் சிங்கப்பூருண்டே எல்லாரும் சொல்கிறேன். நீங்கள் இனியும் பாருங்க, இந்த இந்த கசட் இது கன பேர் பார்க்குறீங்கள, 200 பேருக்குள்ளாம் பார்க்கும். இதை கேட்டுட்டு மாற்றம் பெற போகிறதுண்டு இல்லை. நீங்கள் தொடர்ந்து கேட்டு பாருங்கள், எல்லாரும் சிங்கப்பூரை உதாரணமாக சொல்லுவேன், அது நாடா. அப்போ எனவே அது வந்து ஒரு உதாரணமாக நாங்கள் கதைக்க இயலாதுன்னு சொல்கிறேன். மலை இல்லை, நதி இல்லை அப்படின்றதால அது ஒரு நாடுன்ற வரவிலக்கணத்துக்குள்ளே அது அடங்காது. ஒரு நகர்ப்புறத்தின் இது கொங்கொங் மாதிரின்னு வைங்களேன். கொங்கொங் அந்த ஒரு நகரத்தை வந்து நகரத்தில் தெரியும் தானே, சில கொஞ்சம் கைத்தொழில் இருக்கும், பிஸ்னஸ் இருக்கும், ஆடை இறக்குமதி செய்து தைக்கிறதா இருக்கும். அப்படியே நகர் சார்ந்த ஏற்றுமதி அதுகளை தான் வாங்கி விற்கிற ஒரு பிஸ்னஸ் இடமாக இருக்கும். அப்படித்தான் நீங்கள் பார்க்கலாம். இதில் சொல்கிறதன் மூலம் அந்த பால விஷயம், அந்த பாலம் போடுறது இந்தியான்ற விஷயத்தையும் இதையும் நீங்கள் ஏன் சொல்ல வந்தனான்னு சொன்னால், அந்த ஆய்வு செய்து பார்க்காம உடனே எதையும் நம்பி அப்படி கதைக்கிறது. நாங்கள் எங்கள்கிட்ட கன விஷயங்களில் அப்படி இருக்கிறது பார்த்துருக்குறோம். அது அந்த அது அறிவில்லைன்னு நான் சொல்ல வர மாட்டேன். அந்த எல்லாத்தையும் அப்படியே நம்புறது, அதோட நன்மை தீமைகளை பார்க்குற இல்லை. இப்படி இனிமேல் காலங்களில் இப்படி நன்மை தீமைகளை பாருங்கள்ன்ட்டு பார்க்கணும். அப்படி ஒரு சிந்தனையை புதுசாக புதுசாக அப்படி ஒரு சிந்தனையை நீங்கள் உருவாக்கி கொள்ளணுன்றதுக்காக நான் இதில் பேசியிருக்கிறேன். மற்றது இந்த இந்த தகவல்களை அது மாதிரி நான் அரசியல் என்றால் என்னன்னு சொல்லி நிறைய கதைப்பேன். மற்றது ஜனநாயகம் என்றால் என்னன்னு தனியாக கதைக்கலாம். இப்படியெல்லாம் கணக்க தலைப்புகள் எனக்கு இருக்குது. நீங்கள் பார்க்குறது குறைவால் தான் நான் தொடர்ச்சியாக கதைக்கிறது இல்லை. என்னென்னு சொன்னால் ஒரு 200 300 பேர் பார்க்குறீங்க. அந்த சீதனம் விஷயமாக தற்கொலை செய்து கொண்ட தமிழ்நாட்டு அந்த பெண்ணினுடைய அந்த விடயம் பற்றி நான் கதைச்சினான். அதுக்கு 700 பேர் பார்த்திருக்கிறார்கள். அந்த பார்த்தவர்களும் ஏன் மற்ற தொடர்ச்சியாக இதை பார்க்கலைன்றது இல்லை. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விருப்பங்களாக இருக்கலாம். கட்டாய விருப்பங்கள் என்று சொல்லி இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். மற்றது இதை நீங்கள் மற்றவருக்கு முடிஞ்ச வரைக்கும் இன்னொரு ஆட்களுக்கு அனுப்ப பாருங்க. இப்போ நானெல்லாம் நல்ல கருத்துகள் சிந்தனை இருந்தால் வேறு மற்றவர்களுக்கு அனுப்புவேன். அது மாதிரி நீங்களும் அனுப்பி அனுப்பி உதவி செய்யுங்கன்னு சொல்லல. நீங்கள் அனுப்புறது உங்களோட கடமை நினைக்கிறேன். எனக்கு உதவி செய்யணும்னு நான் சொல்லல. சில கருத்துக்களை நான் கதைச்சிருக்கிறேன். அது பிடிச்சிருந்தா இது இன்னொருத்தரும் கேட்டால் நல்லா இருக்கும்னு சொன்னால் நீங்கள் அதே தானுங்க. நீங்கள் குறிப்பாக நல்ல தலைப்புகளில் முதல் கதைச்சிருக்கிறேன். நீங்கள் எதை பார்க்குறீங்க, அந்த தமிழ் பேர் பிள்ளைகளுக்கு வைக்கிறதை பற்றி கதைச்சிருக்கிறேன். மற்றது ஐரோப்பாவில் தமிழ் மொழி இருக்குமா இல்லாமல் போகும், எதிர்காலத்தில் அது இல்லாமல் போகும், அப்போ அதுக்கான விடயங்களை பற்றி கதைச்சிருக்கிறேன். கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேணாமன்றது எத்தனை கிலோமீட்டருக்குன்னு தெரியாமல் மூலைக்கு மூலை ஐரோப்பாவில் கட்டுறோம், அதனுடைய எதிர்ப்பலைகள் எப்படி எதிர்காலத்தில் வருமன்றது, மற்றது வீண் செலவுன்றதை பற்றி கதைச்சிருக்கிறேன். நீங்கள் எந்த அரசியல் சமூக விஷயங்களை பற்றி பல விடயங்களை நான் கதைச்சிருக்கிறேன். மேலும் பல விடயங்கள் பேச இருக்கிறேன். இந்த ரெண்டு தலைப்பை இதில் கொண்டு வந்து நான் நீங்கள் கேளுங்கள். இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.